ஷீலாவையும் சங்கரையும் முக்கியமாக குழந்தைய என் மருமகளை பார்க்கறதுக்காக வந்து ஷீலாக்காவோட குழந்தைய பார்த்துட்டீங்களா, பார்க்க போனீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லி நிறைய கொஸ்டின்ஸ் உங்ககிட்ட எனக்கு வந்துட்டே இருந்தது.
இப்போ வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, அது குழந்தை இல்லை பொம்மை அப்படிம்பாங்க. அதுக்கப்புறம் குழந்தைய காட்டினதுக்கப்புறம் அது அவங்க குழந்தை இல்லை வேற குழந்தை அப்படிம்பாங்க. அதனால வந்து அவங்க வந்து அந்த பொய்யை வந்து அப்டேட் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஒரு காலத்தில் வந்து ஷீலா ப்ரெக்னெண்ட்டாகவே இல்லைன்னு சொன்னவங்க தானே இன்னைக்கு ஷீலா குழந்தை இல்லை அப்படின்றாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோ வந்து குட்டி வணக்கம் கோ சேனலில் நாங்கள் போடுற ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வீடியோ. இது வரைக்கும் நாங்கள் ஷார்ட் வீடியோ தான் போட்டிருந்தோம். இதுதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வீடியோ. அதுவும் வசந்த் ப்ரோ வந்து குழந்தைய பார்க்குறதுக்காக வந்திருந்தாங்க. இன்றைக்கே இந்த சேனலில் ஃபஸ்ட்டு வீடியோ போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி இன்றைக்கே அப்லோட் பண்ணிட்டோம்.
மறக்காம இந்த குட்டி வணக்கம் உங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஹாய் காய்ஸ், ஷீலாவையும் சங்கரையும் முக்கியமாக குழந்தைய என் மருமகளை பார்க்கறதுக்காக வந்திருந்தேன். ரொம்ப சந்தோஷமா இருந்தது. குட்டி வணக்கம் உங்களை வந்து பார்த்தீங்கன்னா இனிமேட்டு வீடியோஸ் வந்து உங்களுக்கு பிடிச்சமான முறையில் நிறைய அப்லோட் பண்ண போகிறாங்க. ஸோ ஃபஸ்ட்டு வீடியோவை இதை செலக்ட் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு வீடியோவை நானும் வந்திருக்கேன் அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க.
மாமா வச்சு ஆரம்பிச்சிருக்கோம் இல்லையா?
கண்டிப்பாக கண்டிப்பாக. நான் வந்து கிளம்புறேன் அப்படின்னேன்.
அதனால
வந்த வேலை முடிஞ்சது பார்த்துட்டேன் கிளம்புறேன் அப்படின்னு. நீங்கள் போகவே கூடாது, இங்கே தான் இருக்கணும், ஒரு வாரத்துக்கு இங்கே இருக்கணும் அப்படிங்கிறாங்க. என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசனை பண்ணிருக்காங்க.
போனதுக்கப்புறம் திட்டுவேன்.
கண்டிப்பாக திட்டுவீங்க, நல்லாவே எனக்கு தெரியும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஷீலாக்காவோட குழந்தையை பார்த்துட்டீங்களா, பார்க்க போனீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லி நிறைய கொஸ்டின்ஸ் உங்ககிட்ட எனக்கு வந்துட்டே இருந்தது. ஸோ இன்னைக்கு பார்க்க வந்துட்டேங்க. நிறைய பேர் வந்து பொம்மை அப்படின்னு சொன்னாங்களா, பொம்மையெல்லாம் கிடையாதுங்க, குழந்தை தான் அப்படின்னு காட்டுறதுக்காக தான் நான் வந்தேன். ஸோ இருந்தாலும் குழந்தை பிறந்து ஒரு 10-15 நாளைக்குள்ள தான் இருக்கும். ஸோ அதனால் வந்து குழந்தை முழுசாக காட்டக்கூடாது அப்படிங்கிறதுக்காக காட்டல அவங்க. ஸோ கை கால் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்னோட சேனல் கூட நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதில் வந்து வீடியோ இருக்குது. இருந்தாலும் ஒரு 3 மாதம் போகட்டும், பாப்பாவும் உங்கள் எல்லாத்தையும் காட்டலாம் அப்படின்னு சொல்லி பிளான் இருக்காங்க. வேறு ஒன்றும் இல்லை.
நீங்கள் வர்றதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி தான் வந்து குழந்தைக்கு ரொம்ப உடம்பு முடியாமல் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணிவிட்டு ரொம்ப கூட்டிகிட்டு வந்தோம்.
ஆமாம், கால் பண்ணி சொன்னல. ம் ம்
அதனால் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அதனால் சரி பாப்பாவை உண்மை காட்ட வேணாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் பாப்பாவை காட்டாமல் வச்சுருக்கோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. இல்லை, யார் வீட்லேயுமே அப்படி தான். உடனே பிறந்த குழந்தைய யாரும் காட்ட மாட்டாங்க. அதனால் வந்து குழந்தை இல்லை அப்படின்னு ஆகிடுமா, அதனால் வந்து பொம்மைன்னு ஆகிடுமா. இப்போ ஒரு சில பேர் பேசுகிறதா கொஞ்சம் ஃபன்னியாக இருந்தாலும் கொஞ்சம் ஒரு பக்கம் கோபமாக தான் இருக்குது. வெளியே காட்டிக்க முடியல, அவங்களுக்கு தெரிஞ்சது அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாட்டுக்கு போயிட்டே இருக்க வேண்டியதுதான்.
இப்போ வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, அது குழந்தை இல்லை பொம்மை அப்படிம்பாங்க. அதுக்கப்புறம் குழந்தைய காட்டினதுக்கப்புறம் அது அவங்க குழந்தை இல்லை வேற குழந்தை அப்படிம்பாங்க. அதனால வந்து அவங்க வந்து அந்த பொய்யை வந்து அப்டேட் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. என்னைக்கா இருந்தாலும் நான் பண்ணது தப்பு அப்படின்னு சொல்லி எந்த காலமும் அவங்க ஒத்துக்க போகிறது இல்லை.
கண்டிப்பாக.
அவங்களோட பொய்யை அப்டேட் பண்ணி ஒரு காலத்தில் வந்து ஷீலா ப்ரெக்னெண்ட்டாகவே இல்லைன்னு சொன்னவங்க தானே இன்னைக்கு ஷீலா குழந்தை இல்லை அப்படின்றாங்க. அதனால் அவங்க பொய்யை அப்டேட் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. உங்களுக்கு மட்டும் இல்லை, எங்களுக்குமே நிறைய பேர் வந்து ஸ்ரீவசந்த் வந்தாரா, குழந்தைய பார்த்தாரா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட் பண்ணிகிட்டே இருந்தாங்க. ஏன்னா உங்களோட எல்லா சந்தோஷத்துலேயும் எல்லா கஷ்டத்துலேயும் அவர் பங்கெடுத்துக்குவார் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு தெரியுதோ இல்லையா, அவங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு. ஷீலா பார்க்க பாப்பா பார்க்க வந்தாங்களா?
2 பேரும் இத்தனை நாளாக ஃபோன் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ 3 பேரை சேர்ந்து ஃபோன் பண்ண போகிறாங்க.
அவர் வீட்டுக்கு
இங்கிட்டு 3 பேர் இருந்தாலும் அங்கிட்டு நாங்கள் 3 பேர் இருக்கோம்ல,
ஆமா, மொத்தம் 6 பேர் ஆச்சுல, கலக்கிற வேண்டியது வீட்டுக்குள்ள.
சண்டை போடுவோம்.
அவர் வீட்டுல போய் இலைய எடுத்து சாப்பிட்டதெல்லாம் மறக்க முடியாது. பாவம் ஆவுன்னா இங்க வந்துடுறீங்களா என் வீட்டுக்கு அப்படின்னு சொல்லுவாரு. அதெல்லாம் மறக்கவே முடியாது. ஆனா இருந்தாலும் நல்லபடியா கவனிச்சு அனுப்புனாங்க. அதே மாதிரி பாப்பா வளர்ந்ததுக்கு அப்புறம் தூக்கிட்டு ஓடிடுவோம் ஆகும் நாங்க இல்லையா?
ஓ ஆமாம் ஆமாம், ஒன்றும் இல்லை, பாப்பா வளர்ந்ததுக்கப்புறம் என் பிள்ளையும் உங்கள் பிள்ளையும் நல்லா ஃபிட் ஆகிடுவான், நல்லா ஃபிட் ஆகிடுவாங்க.
ஆமா,
அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் வந்துடும். ஏன் அப்பா அம்மா இந்த அளவுக்கு அடிச்சுக்கிட்டாங்களா, அப்போ நம்மளும் அடிச்சுக்கோம் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் இல்லாமல் தான் சரி.
கேட்ட மாதிரி அவர் வந்துட்டாரு, பார்த்துட்டாரு. எப்பயுமே எங்களுக்கு முதல்ல ஆனா நிக்கிறது இவர் மட்டும்தான்.
சரி, அது மாதிரி வந்து பாப்பா பிறந்த உடனேயே ப்ரோ கேட்டிருந்தாங்க, குழந்தை பிறந்துருச்சா நான் வரட்டுமா வந்து பார்க்கட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஆனால் பாப்பா வந்து இன்குபேட்டரில் ஒரு 4 நாளைக்கு மேலே இருந்துருச்சு. அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருந்தாங்க. யாரையும் பார்க்குறதுக்கு ஜென்ஸ் அலோவ் பண்ணல. அதனால கொஞ்ச நாள் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து அவங்களோட சொந்த ப்ராப்ளம் சொந்த விஷயங்களால் கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. ஆக மொத்தத்தில் 11 நாள் 12 நாள் ஆனதுக்கப்புறம் தான் நீங்கள் குழந்தைய வந்து பார்த்துருக்கீங்க.
வந்து பார்த்தேன் அவங்க சொல்லிட்டு வந்துட்டாங்க. நான் வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க, பட் எந்த சேனல் வந்திருக்குன்னு சொல்லி நீங்கள் பார்த்துருக்க மறந்துருக்கலாம். ஸோ வந்து இந்த சேனல் வந்து பார்த்தீங்கன்னா குட்டி வணக்கம் உங்கோ, பெரிய வணக்கம் உங்க போய் இப்போ குட்டி வணக்கம் உங்க, சாரி குட்டி வணக்கம் உங்க சேனல் வந்துருச்சு. ஸோ மறக்காம இந்த குட்டி வணக்கம் உங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
இங்க பாருங்க, பெரிய வணக்கமுங்க தான் வந்து உங்களை தொல்லை பண்ணுச்சு.
கண்டிப்பா.
அடுத்து குட்டி வணக்கமுங்க வளர்ந்து உங்களை தொல்லை பண்ணும்.
ஆமாங்க, மருமக தானங்க, அப்புறம் தொல்லை பண்ணாம அப்புறம் மாமா ஏற்றுக்காம இருக்க முடியுமா?
ஆமா.
ஓகே, நான் சொன்ன மாதிரி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.